உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன் நீங்கள் அறிந்தபடி நம்முடைய மாதாந்திர பத்திரிகை எக்கோ கால் அடைப்பின் எதிரொலியானது ஒவ்வொரு மாதமும் பதினாறு மொழிகளில் அச்சிடப்பட்டு உலகம் பங்கும் அனுப்பப்படுகின்றது மிக தெளிசினட்டு மன மன பத்திரிகை நிலநில பதாறு பாஷர்களோ பிரச்சு பிரச்சுரிப்படி தேசமந்தையும் லோகமந்தையும் பம்பிச்சப்படுத்துந்தே உங்கள் மொழியில் இந்த பத்திரிகை கிடைக்காவிட்டால் நீங்கள் தயவுசெய்து எங்களோட கூட தொடர்பு கொண்டு ஒரு பிரதியை கேட்கும்படி உங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் இது இலவசம் మీకు ఇది పత్రిక దొరకకపోతే మాకు వెంటనే మీ భాషలో దొరకకపోయినప్పుడు మాకు వెంటనే మమ్మల్ని సంప్రదించి దానికి ఒక మీరు రా మీరు పుచ్చుకోవచ్చు దీనికి మీరు ఏ డబ్బులు మీరు చందా ఏమీ కట్టనక్కర్లేదు ఇంత పత్రిక ఊడితులు సహోదర సహోదరి నల్ వార్తలు ఎందుకు కాలు తెలియకు ఈ పత్రికా సేవలో ఉన్న ఒక్కొక్కరు మిమ్మల్ని అభినందిస్తున్నారు ఇంటికి ఉంగళోళ్ళు కూడా నా జపం పడదు నా నాలుగు వందల నలభై ఒకటి i

നോക്കി ജപിക്കര ஜெபங்கள் അനേത്തും வல்லமை உள்ளவை பிரபு யேஷுனே பிரபுயா ஏசு கிறிஸ்தனி மெணிச்சூசி பிரார்த்தனை చేసి ఏ ప్రార్థన అయినా చాలా శక్తివంతమైనదే అవి உங்களுக்கு பாதுகாப்பெருகிறது దాంట్లో మీకు అక్షణம் தே ஒவ்வொரு முறையும் நம் ஜெபிக்க போது தேவ பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் வரவேற்கிறோம் அழைக்கிறோம் என்று அர்த்தம் ஒக்கொக்கப்பு பிரசன்னி அணி அர்தல் முடியாது சர்வசக்தி மந்தோவே மனம் பிரார்த்தனை வாழ்க்கையில் மிக கடினமான பாதைகளை நம்ம கடக்க நேரிடும் போது நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் ஜபம் மட்டுமே మన జీవితంలో చాలా కష్టమైన పరిస్థితి గుండా మనం వెళ్ళేటప్పుడు మనం చేయవలసిన ఒకే పని ప్రార్థన మటుకే கிறிஸ்து அவர் சொன்னது மாத்திரமல்ல தன்னுடைய வாழ்க்கையிலையும் அது செய்து காண்பித்தார் பிரபுவின் மட்டுக்கு ஆயுத ஜீவிதம் அது பாட்டించి மனக்கு చూపించాడు அவர் அற்புதங்களை செய்யும் போதும் அறையப்பட்ட வேலையிலையும் அவர் தன்னுடைய ஜீவனை ஆண்டவத்தில் கொடுக்கும் போதும் பரமேறும் போதும் ஆண்டவர் தன்னுடைய பிதாவினை நோக்கி ஜெபம் பண்ணினார் ఆయన పరిచర్య చేసేటప్పుడు అద్భుతాలు చేసేటప్పుడు శిలువ మీద ఆయన లేవనెత్తినప్పుడు ఆయన ఆయన ఆత్మని సమర్పించినప్పుడు మళ్ళీ పునరుద్ధారుడు అయినప్పుడు కూడా ఒక్కొక్కసారి ప్రభు యహోవా దేవుణ్ణి చూసి ఆయన ప్రార్థించాడు ఇంటికి ఉంగ ప్రచన తుభంగ పాడు ఎలావరు ఉన్న విడుదలై ఉంగ జపత్కులేదా అడగిదు

నాతో కలిసి ఏకీభవించి ప్రార్థించే వాళ్ళని ఒక్కొక్కరిని ఆశీర్వదించండి వాళ్ళ భవిష్యత్తు వాళ్ళ ఏ చిక్కుల్లో చిక్కుకోకుండా ఉండాలంటే వాళ్ళు ప్రార్థించి ప్రార్థించే కృపని వాళ్ళకి దయచేయండి ఇంత పగల ఉమ్మడి ధ్యాని ఈ రోజు వాళ్ళు పొద్దున రాత్రి మీ వచ్చిన

புது கவியார் பொது எண்ணையார் புது பலத்தார் புதிய கிருபை புதுக்கவியார் கவியார் நடத்துகின்றேர் நோதனசாலெமி சேர்ந்தம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மை அன்று யாரை பாடுவேந்த அன்பு உள்ளம் பொங்குதே கென் முகமது அப்துல்லா செகண்ட் ஸ்ட்ரீட் ஆப்போசிட் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்

God bless you.